விடுதலை சிறுத்தைகள் சார்பாக திருச்சியில் நடைபெற்ற வெல்லும் சனநாயகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எழுச்சிமிகு மாநாடு நேற்றைக்கு அந்த குடியரசு தின விழாவில் திருச்சியில் அதாவது சிறுத்தைகள் படையெடுக்கப்பட்ட அந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்த அரங்கமுமே வந்து ஒரே ஒரு கொள்கையை மட்டுமே வந்து பறைசாற்றி பேசினாங்க அப்படின்றத நான் குறிப்பிட்டு பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா, பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சி கட்டில் அமரக்கூடாது. ஏன் ஒட்டுமொத்த அந்த அவ்வளோ பெரிய மாநாட்டை கூட்டி எதற்காக பாஜகவுக்கு எதிர்ப்பாக பேசணும், ஏன் பேசணும் அப்படின்னு பல கோணங்களில் நம்மளுக்கு கேள்விகள் எழுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் பேசிய பேச்சும் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் பேச்சும் ரொம்ப உற்று நோக்கக்கூடிய ஒரு பேச்சாக அமைந்தது. முக்கியமாக அண்ணாமலை அவர்களை வறுத்தெடுத்த thirumavalavan, இப்படி பல கோணங்களில் பல மாதிரியான அந்த மாநாடு எழுச்சி பெற்றிருக்கின்ற நம்மளால் பார்க்க முடியுது. அந்த ஒட்டுமொத்த அரங்கமுமே மக்களால், விடுதலை சிறுத்தைகளால் சிறுத்தைகளால் குறிப்பாக உயிரினும் உயிரான அன்பு விடுதலை சிறுத்தைகள் என்று அண்ணன் அண்ணன் தொல் thirumavalavan அன்பாக அழைப்பார். அப்படி அன்பாக கூடிய கூட்டமா இல்லை திமுக அதிமுக மாதிரி காசுக்காக கூடின கூட்டமா அப்படின்ற பல கோணங்களும் இப்போ கேள்விகளாக எழுப்பப்படும். அது எல்லாத்தையும் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம சுருக்கமாக என்ன நடந்தது, எதற்காக ஒட்டுமொத்த அந்த இந்தியா கூட்டணியுமே இந்தியா கூட்டணி எதிர்க்குதுன்னா அது வேறு தர இது வேற இருக்கட்டும், ஆனால் ஏன் திருச்சியில் மாநாடு போட்டு எதுக்காக பாஜகவை மட்டும் முற்றுகையிடணும், அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ இது போல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட என்னால் ஒரு நோட்டிஃபிகேஷனில் ஒரு வீடியோவில் என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். முதல்ல ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு. ஸ்டாலின் அவர்கள் அவர் பல காலமாக சொல்லிகிட்டு இருக்கார், தமிழ்நாட்டில் பாஜக பூஜ்ஜியம் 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 அப்படின்னு சொல்லி பல காலமாகவே வந்து தமிழ்நாட்டுக்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்பும் ஏற்பட போகிறது இல்லை, ஏற்படவும் மாட்டாது அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் பாஜக வெறும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அப்படின்னு. நிச்சயமாகவே பூஜ்ஜியம் தானா அப்படின்ற ஒரு கேள்விகளும் முன்வைக்கப்படுது. அதுக்கு வரக்கூடிய நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கண்டிப்பாக பாஜகவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும், மக்கள் வந்து பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா பாஜகவினுடைய அந்த மடைமாற்று அரசியல் இருக்குல்ல, என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பாங்க. நாங்கள் சமீபத்தில் ஒரு காங்கிரசினுடைய செய்தி தொடர்பாளரை இன்டர்வியூ எடுத்தோம். அதாவது ஒரு ஆஃப் the ரெக்கார்டில் அவர் சொன்ன விஷயம், எங்க பத்து ஆண்டுகள் ஆட்சி நடந்திருக்குங்க, என்னங்க பண்ணீங்கன்னு கேட்டால் ஒரு தட்டி ஒரு பதில் சொல்ல மாட்டுறாங்க, பேச மாட்டுறாங்க. என்ன பண்ணீங்க உங்களுடைய பத்தாண்டா கால ஆட்சியில் என்ன தான் பண்ணீங்க, எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னா சொல்ல மாட்டுறாங்க. ஏன்னா எதுவுமே பண்ணலை, பண்ணாதானே சொல்றதுக்குன்ற மாதிரி ரொம்ப அழகாக அந்த செய்தியை ரொம்ப நேர்த்தியாக எங்ககிட்ட அவங்க கடந்துக்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட விஷயமா அந்த விஷயம் தென்பட்டது. இப்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் அதாவது திமுகவும் விட மு க ஸ்டாலினுக்கும் அண்ணன் தொல் thirumavalavan அவர்களுக்குமான உறவை மேடையில் ரொம்ப வலுப்படுத்தி பேசுகிற அந்த ஒரு காட்சியும் எழும்பப்படுது. ஏன்னா சமீபத்தில் வெளியான அந்த அதாவது ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, கூட்டணிக்கு வருவாங்களோ, கூட்டணிக்கு வந்தால் விடுதலை சிறுத்தைகள் இருக்காதோ அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் எழும்பிடுச்சு. ஆனால் மேடையில் கூட்டணிகள் இல்லைன்ற மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவாக பேசப்பட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, எனக்கும் திருமாவுக்கும் இருக்கிற உறவு கொள்கை உறவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எப்படி அம்பேத்கரையும் பெரியாரையும் பிரித்து பார்க்க முடியாதோ அதே போலதான் நானும் திருமாவும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அண்ணன் தொல் Thirumavalavan ஐ அவருடைய மேடையில் வைத்து ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப புகழாரம் சூட்டி பேசிய அந்த பேச்சு ரொம்ப பெரிய அளவில் நேற்றைக்கு பார்க்கப்பட்டது. அதுக்கு பிறகு மீண்டும் பாஜகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினால், நாடாளுமன்ற தேர்தலில் அமர்த்தினா மாநிலங்கள் எல்லாம் வெறும் மாநகராட்சியாக கார்பரேஷனாக மாற்றி விடுவார்கள். அதுக்கு உதாரணம் காஷ்மீர் சொல்லி ரொம்ப காட்டமான பதிவையும் பய அங்கே பகிர்ந்திருக்கிறார் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். எதற்காக இவ்வளோ காட்டமாக பாஜகவை வெறுக்கணும்? அது ஒரு வெறுக்கக்கூடிய கட்சியா அப்படின்னா, அவர்கள் வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில அதில் கே எஸ் அழகிரி அவர்கள், காங்கிரசினுடைய தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க, இளமை காலத்தில் சிறைக்கு பின்னால் வாழ்க்கையை அனுபவித்து இந்த ஜனநாயகத்தை வென்று கொடுத்தவர்களுக்கு இன்றைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பரிசு மதம், சாதி, அரசியல். இந்த மதத்தையும் சாதியையும் கடவுளின் பெயராலும் ஆட்சி நடத்தக்கூடிய பாஜகவை ஏன் தொடர்ந்து மக்கள் அனுமதிக்கிறார்கள்? ஒருவேளை மக்கள் தான் அனுமதிக்கிறார்களா? இல்லை இவர்கள் சொல்ற மாதிரி அந்த இவிபி மிஷின், அந்த ஓட்டு மிஷின்ல ஏதேனும் குளறுபடி நடக்குதா? அப்படி பல கோணங்கள்ல பாஜகவுக்கு மத்தியில கேள்விகள் எழுப்பப்படுது. ஏன் அப்படின்னா பல மாநிலங்களில் பாஜகவுக்கு வெறுப்பு பிரச்சாரம் மட்டுமே எதிர்க்கப்பட்டு இருக்கிறது. அதை தொடர்ந்து எப்படி இவங்க ஆட்சி கட்டில் அமர்றாங்கன்ற கேள்வி நம்ம மத்தியில் எழும்புது. ஆக இதுக்கெல்லாம் விடை மக்கள் மத்தியிலையும் கூட இப்போ இருக்கான்றது கேள்விக்குறியாயிருச்சு. ஏன்னா தேர்தல் ஆணையர் வந்து பாஜக ஆளு, அந்த தேர்தல் மிஷினும் கூட இன்னைக்கு பாஜக சம்பந்தப்பட்ட மிஷினாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா தரப்புலையுமே பாஜக பாஜக பாஜக. நம்ம அவர்களை பேச வைப்பதற்காக அவர்கள் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு திருச்சியில வெல்லும் ஜனநாயகம் சொல்லக்கூடிய அந்த மாநாட்டை பேர்பட்ட ஒரு பெரிய அரங்கில் திருமாவினுடைய அந்த சிறுத்தைகள் படையெடுக்கப்பட்ட காட்சிகளும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. சமீபத்தில் நடந்த இளைஞரணி மாநாட்டில் சீட்டு விளையாடப்பட்டார்கள், வெறும் காலி சேர்கள் இருந்தது. இது எல்லாமே நம்மளுடைய கண்களுக்கு தெரியப்பட்டது. ஒருவேளை அது மாநாட்டுக்கு முன்பா மாநாட்டுக்கு பின்பான்றதை விட உதயநிதி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் தருணத்திலேயே அங்கே சீட்டாடக்கட்டிய சில காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சது. அது கொள்கைக்காக கூடின கூட்டமா இல்லை பிரியாணிக்காக கூடின கூட்டமான்றதுல கருத்து விமர்சனங்கள் நிறைய ஏற்பட்டது, அதெல்லாம் வேறு. ஆனால் நேற்றைக்கு திருச்சியில படையெடுக்கப்பட்ட அந்த சிறுத்தை படைகள் ஒட்டுமொத்தமாக திருமாவளவனுடைய அழைப்பை ஏற்று அங்கே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி தான் வந்திருப்பாங்க அப்படின்றது என்னுடைய ஒரு கணிப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா ரெண்டு மூணு வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ரெண்டு மூணு ஆர்ப்பாட்டத்தில் அந்த கூட்டத்தை நம்மளால் பார்க்க முடிந்தது. நாங்கள் அங்கே பத்திரிகையாளராக ஊடகவியலாளராக சில கேமரா ஒளிப்பதிவிற்காக அங்கே சென்ற பொழுது அந்த கூட்டத்தை நம்மளால் பார்க்க முடிந்தது. இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு இப்பேற்பட்ட கூட்டம் ஒரு திருச்சியில் ஒரு மிரண்ட மிரட்டப்பட்ட மக்களினுடைய அலையில் அந்த நேற்றைக்கு மாநாடு நடைபெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வரக்கூடாது, முறியடிக்கப்படணுன்றதான் ஸ்டாலின் அவர்களுடைய உரையாகவும் இருந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் ரொம்ப அழகாக ஒரு ஒரு அரசியல் இயக்கமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் என்னால் பதியவே செய்ய முடிந்தது. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பிறகுதான் விடுதலை சிறுத்தைகளை நான் கட்சியினுடைய அதாவது அரசியல் இயக்கமாக இன்றைக்கி எப்படி விஜய் அவர்கள் கடந்த வரும் பிப்ரவரி நான்காம் தேதி அன்று மக்கள் இயக்கத்தை எப்படி அரசியல் இயக்கமாக மாற்ற, அதாவது மக்கள் இயக்கம் விஜய் மக்கள் இயக்கம்ன்றது பல ஆண்டுகளாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தற்போது தான் அதை வந்து விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றுவதற்கு ஒரு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் தொண்ணூற்றி ஒன்பதில் அந்த இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அழகாக சொல்லியிருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தான் கட்சியினுடைய அந்த அதாவது அரசியலினுடைய கட்சியாக அங்கீகாரம் பெற்று நாங்கள் பதியப்பட்டோம். இருபத்தோரு ஆண்டுகள் ஆயிடுச்சு எனக்கு தேர்தலை சந்திக்க, தேர்தலை எதிர்கொள்ள கற்றுக்கொள்வதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் மேடையில் இவ்வளோ தன்னைத்தானே தாழ்த்தி அத்தனை தலைவர்களுக்கு மத்தியில், அத்தனை சிறுத்தைகள் படைகளுக்கு மத்தியில் ரொம்ப பெரிய அளவில் பேசிய பேச்சு. குறிப்பாகவே பர்சனலாகவே எனக்கு திருமானனுடைய ஸ்பீச் ரொம்ப பிடிக்கும்னா நிறைய விஷயங்களை அவருடைய வீடியோக்கள்லேருந்து நான் கேதர் பண்ணியிருக்கேன். குறிப்பாக அந்த சனாதன சர்ச்சையில் ரொம்ப அழகாக ரொம்ப நேர்த்தியாக ஒரு ஒரு செய்திகளையும் ஒவ்வொரு பகிர்வுகளையும் கடந்து செல்லக்கூடிய அந்த மற்றவர்களுக்கு புரிதல் வைக்கக்கூடிய சில பேச்சுக்களுக்காக அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு ஹேட்ஸ். ஏன்னா தொடர்ந்து அவருடைய இந்த பணியை இன்னும் வெகு சிறப்பாக மக்கள் மத்தியில் ஆற்றணும். இன்னொரு முக்கிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இது தலித் கட்சிகள் என்று சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கிறது. ஆனால் ஆரம்ப காலத்தில் தலித்துகளுக்காக இருந்தது என்பது உண்மைதான். ஆனால் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படி இருக்க ஆனால் அனுமதிக்க மாட்டேன். ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய தலைமைக்கு கிறிஸ்தவராக, இஸ்லாமியர்களாக, குறிப்பாக பெண்கள் வர வேண்டும். அப்போதுதான் இந்த இயக்கம் தலித்துகளுக்காக, குறிப்பாக இந்த சமூகத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அல்ல அப்படின்றத உடைத்தெரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உதாரணத்துக்கு இரண்டு எம்எல்ஏக்கள் அண்ணன் பாலாஜி அவர்களும் அண்ணன் ஆளுநர் ஷா நவாஸ் அவர்களும் இரண்டு தலைமைக்குமாக கிடைக்கப்பட்ட ஒரு வெற்றியாக இந்த மாநாட்டை பார்க்கப்படுகிறது. அவரும் வழக்கம் போல பாஜகவை சனாதன கும்பலை பயங்கரமாக சாடி பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, கத்துக்குட்டி அண்ணாமலை அவர் கத்தவும் செய்கிறாரு, கத்துக்குட்டியாகவும் இருக்கிறாரு. அப்புறம் எத்தனை அண்ணாமலையை தமிழகத்துக்கு வந் அதாவது வந்தால் கூட ஒரு நாளும் இங்கே பாஜகவால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனால் தொல் thirumavalavan கற்றுக்குட்டியே இங்கே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனை நாளைக்கு கற்றுவ கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா உங்களுடைய அந்த அரசியல் ஏன் தாங்க வெறுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுடைய வேலை என்ன தெரியுமாங்க? எங்கே பார்த்தாலும் கோயிலை கட்டணும், எங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்ணணும், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்ணணும், தலித்தோ அவர் எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு எதிராக எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணணும். மதம் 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 மதத்தை மட்டுமே முன்னிறுத்தி அரசியல் செய்யக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு மதவாத இயக்கத்தை, மதவாத கட்சியை அதிகாரத்தை நம்ம கொடுக்கலாமா அப்படின்றத உங்ககிட்டயே உங்கள் பார்வைக்கிட்டே விட்டுறோம். நிறைய பேர்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மக்களினுடைய ஜனநாயக உரிமத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமையணும். குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவால் ஜெயிக்க முடியாதுன்றது அது தெரியப்பட்ட ஒரு உண்மை. ஆனால் இது இப்படியே தொடர்ந்துருமா அப்படின்னா நிச்சயமாக அதுக்கும் கேள்விக்குறிதான். ஏன்னா எப்போ வேணால் ஆட்சி மாற்றங்களும் எப்போ வேணால் அரசியல் மாற்றங்களும் மாறலாம்ன்றது நம்மளுடைய பார்வைக்கு அப்பாற்பட்டது அல்ல. ஏன் எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, எப்போ வேணால் ஆட்சிகள் மாறலாம், எப்போ வேணால் ஆட்சி மாற்றங்கள் மாறலாம், குறிப்பாக மக்களின் மனநிலைமை மாறலாம். ஏன்னா என்னெல்லாம் பண்ண முடியுமோ, அதாவது மக்கள் மத்தியில் இந்த திமுக அரசுக்கு, அதிமுக அரசுக்கு, இன்னும் ஏனைய கட்சிகளுக்கு எதிராக பாஜக தன்னை வந்து ஒரு நல்ல கட்சியாக, நல்ல நாங்கள் வந்து மாற்றிடுவோம், கிழிச்சிருவோம், தொங்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். ஏன்னா மாற்றி மாற்றி கொடுத்துட்டீங்க, புதுசாக வந்தவங்களுக்கும் நாங்கள் நாங்கள் என்ன பழைய ஆள் நினச்சிட்டீங்க, நாங்கள் புது ஆள், நாங்கள் நல்லா செய்வோம் அப்படின்னு சொல்லி சமயத்தில் நிறைய பேட்டிகளை அண்ணாமலை கொடுத்துட்டு இருக்கிறார். ஏதாவது பத்து ஆண்டுகளில், இந்த வீடியோ நம்மளும் கேட்குறோம், பத்து ஆண்டுகளில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இடத்துல கூட, அதாவது ஐ மீன் எப்படின்னா பேசக்கூடிய இடங்கள்ல பாஜக இத்தனை ஆண்டுகள் ஆட்சி, அதாவது தொடர்ந்து ரெண்டு பீரியட், அதாவது பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கு. இந்த பத்து ஆண்டில் என்ன மக்களுக்காக நல்லது நடந்திருக்கிறது? ஒன்று, அதானி உலக பணக்கார பட்டியலில் முதல் இடத்துல வந்திருக்கிறார். ரெண்டாவது, அம்பானி உலக பணக்கார பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறார். இது இரு ஒரு இரண்டுமே பிரதமர் மோடியினுடைய பினாமி. இது ரொம்ப திட்டவட்டமாக தெரியப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலுடைய உக்தியாக நம்ம இந்த ஒரு வீடியோவை பார்க்கணும். ஒன்று, இன்னொன்று, இப்போ ராமர் கோவில் கட்டி முடிச்சுட்டு திறந்தாங்களா இல்லை முடிக்கப்பட்டுட்டு திறக்கப்பட்டதா அப்படின்ற கேள்வியும் எழுப்பப்படுது. ஏன்னா மேலெல்லாம் செட்டு போட்டு அதுன்னு வேலை முடியலை, வெறும் தலை மட்டும் தான் இதாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்துருச்சு, இதை வைத்து அவர்கள் ஓட்டு அரசியல் செய்ய பார்ப்பார்கள், இதை அடுத்த வாக்கு அரசியல் செய்ய பார்ப்பார்கள். மக்களே ரொம்ப ரொம்ப உஷாராக, ரொம்ப ரொம்ப முன்னெடுப்போடு, ரொம்ப விழிப்போடு இந்த அரசு இந்த தேர்தல் களத்தை நம்ம மேற்கொள்ளணும். ஒவ்வொருடைய ஓட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளுடைய தமிழ்நாடை ஒரு ஒரு மாநிலமாக இருப்பதற்கு தொடருவதற்கு நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அடுத்தது ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா மன்னராட்சி அப்படின்ற சில பேச்சுக்களும் அழு அடிப்படுது. அரசியலமைப்பு சட்டம் முழுவதுமாக துடைத்தெறியப்படும் சொல்லிட்டு அண்ணன் தொல் thirumavalavan ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்காரு. நேற்றைக்கு மாநாட்டில் பேசியிருக்கிறாரு. அந்த மாநாடு வெற்றி பெற்றிருக்கிறது. சிறுத்தைகள் படையினால் அந்த திருச்சி மாநகரமே ஸ்தம்பித்திருக்கிறது அப்படின்ற காட்சிகளை நம்மளால் கண்முன்னே பார்க்க முடிகிறது. என்ன நடக்க போகுது, என்ன நடக்க இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் பொறுத்து இருந்து பார்ப்போம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடக்க போகுது, ஆட்சி கட்டில் மாற்றி அமைக்கப்படுமா, இல்லை மன்னராட்சிக்காக நம்மளே நம்ம தலையில் மண்ணள்ளி போட போகிறோமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்ப்போம். என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களுடைய கருத்துக்கள் கீழே வரவேற்கப்படுகிறது. என்ன அப்படின்றது நானும் கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.